இங்கே ஆல்பர்ட் தேட்டரில் mgr படம் போட்டிருக்காங்க, malaikallan படம் நல்லா தான் இருக்குது. ஸ்நாக்ஸு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க வந்து விட்டுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். Thanks.
நல்லா நல்லா இருக்குது. இந்த இது இந்த இந்த ஃபார்முலா நல்லா இருக்குது. இங்கே இந்த சேனல் கொண்டு வந்தது பசங்களை நல்லா இப்போ பார்க்குறாங்க. இது இவங்களாம் யாருமா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்து. ஆமாம், mgr பானுமதி இவங்கெல்லாம் யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. இப்போ இவங்க பார்க்கறதுனால வந்து அது தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்களாம் இந்த நடிகருங்க, இவங்க நம்ம அரசியலே வந்து சினிமாவிலேருந்து தான் வந்தது அப்படின்னு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இந்த விஷயத்தை. வேற ஒன்றும் நல்லா இருக்கு.
வர முடியுமா என்பதை நீ யோசித்து பார்த்தாயா?
உங்களை யார் இங்கே அழைத்தது?
மரம் பழுத்தா வௌவாலை வாவென்று அழைக்கும்.
நிறுத்துங்கள், பேசியது போதும்.
இருவர் உள்ளமும் ஒன்றுபட்டால் திகைச்சென்ன தேவை? தேவையில்லைதான் பூங்கோதை.
உடனே போய்விடுங்கள், இல்லை சத்தம் போட்டு எல்லோரையும் கூப்பிடுவேன்.
ஐயோ, எல்லோரும் இப்பொழுது கூப்பிட வேண்டாம். அவர்களை எல்லாம் கல்யாணத்திற்கு கூப்பிட்டுக் கொள்ளலாம்.
இதெல்லாம் உங்களுக்கு அழகில்லை, போய்விடுங்கள்.
ஏன் நின்றால் உனக்கு நிலை தவறிவிடுமா?
என்ன இது, அளவுக்கு மீறி பேசுகிறீர்களே?
பெண்களுக்கு ஆத்திரம் அதிகம், ஆலோசனை குறைவு என்று சொல்வார்கள். உன் விருப்ப
நல்லா இருக்கு படம்.
சொல்லு,
malaikallan படம்.
எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்க?
Saint Paul's.
Saint Paul's. என்ன படிக்கிற?
6th படிக்கிறேன்.
என்ன படத்துக்கு வந்துக்கிற?
malaikallan.
யாருக்கு பேர் நடிச்ச படம்?
mgr.
படம் நல்லா இருக்கா?
ஆ, செம்மையா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
சரி சரி சரி.
நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எம்சிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் mgr படம் வந்து பார்க்க வந்திருக்கேன். mgr படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா தான் இருக்குது. அந்த காலத்து படமாக இருந்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட் தான் வருது, ஆனாலும் ரொம்ப நல்லா இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க வந்து விட்டுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். Thanks.
Tamil மொழி 9th standard மகாராணி ஸ்கூல் படிக்கிறேன். malaikallan mgr நடிச்ச படம் எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு, நல்லா இருக்கு இந்த படம். 70 வருஷம் முன்னாடி எடுத்த படம் நல்லா இருக்கு. ரொம்ப பிளாக் ஸ்க்ரீன் தான் நல்லா இருக்கு. ரொம்ப ஃபேமிலியோடு நல்லா ஜாலியாக பார்க்கலாம். உலக mgr பேரவை சிசிடிவி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு, தராங்க.
ஹாப்பியாக இருந்ததா?
ஆ, நல்லா இருந்தது படம்.
ரேகா. malaikallan படத்துக்கோசம் நாங்கள் திருவொற்றியூர்லேருந்து வந்திருக்கோம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க mgr படம். அதனால நாங்கள் மகாராணி தேட்டர் இங்கே அங்கேருந்து வந்திருக்கோம். திருவொற்றியூர்லேருந்து பார்க்க வந்திருக்கோம். mgr படம் malaikallan ரொம்ப நல்லா இருக்குது. பழைய ஸ்க்ரீன் பிரிண்ட்டுன்னு சொன்னாங்க. நல்லா எங்கள் ஃபேமிலியோட பசங்களை கூட்டிகிட்டு எல்லாம் நாங்கள் ஒரு 10 பேர்கிட்ட வந்திருக்கோம். இங்கே உலக mgr பேரவை சிசிடி சேனலிலிருந்து அரேஞ்ச் பண்ணி நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம். பழைய படம் பரவாயில்ல, பசங்களுக்கு ஜென்ரேஷனுக்கு நாங்கள் எல்லாரும் காட்டுறதுக்கோசம் வந்திருக்கோம். நாங்கள்
உங்கள் பொண்ணு என்ன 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 ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க?
அவள் +1 எழுதியிருக்காங்க.
ப்ளஸ் ஒன்.
+1 ப்ளஸ்.
mgr படத்துக்கு போகிறேன்னு சொன்னோன்னே இன்ட்ரெஸ்டாக வந்தாங்களா?
எல்லாரும் இன்ட்ரெஸ்டாக தாங்க வந்தாங்க.
படம் அது ரொம்ப பிளாக் அண்ட் ஒயிட் படம்ன்றதுலாம் இது
அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஜாலி.
நன்றி.
Thanks.
இது என் பையன் இஷாந்தன்.
கிட்ட வச்சு.
இது என் பையன் இஷாந்தன். நாங்கள் எம்சிசி ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம் பையனை. படம் பார்க்கறதுக்காக ஆர்வமாக வந்திருக்கிறான். mgr படம்னு சொல்லி. அந்த காலத்து படமாக இருந்தாலும் ரோப் கார்லாம் அந்த காலத்துல பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்காங்க.
இது இந்த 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 படம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் தெரியுமா உங்களுக்கு?
இந்த 58 இயர்ஸ்ன்னு சொன்னாங்க.
1954ல வந்த படம் இது. அந்த பழைய ரீல் பெட்டிலேயே இப்போ ஓட்டுறாங்க. இப்போ டிஜிட்டல் மாறிடுச்சு, ஆனால் பழைய ரீல் போட்டு படம் ஓட்டுறாங்க. எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
அப்பயும் நல்லா தான் இருக்குது. எந்த கிராச்சஸ்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாவே இருக்குது படம் பார்க்க.
mgr பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும். உலக mgr பேரவையும் சிசிடியும் இணைஞ்சு இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப அரேஞ்ச் பண்ணி பண்ணது அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் பாலாஜி.
என் பேர் முகமது இஸ்மாயில்.
நான் 8th standard படிக்கிறேன்.
நானும் 8th standard தான்.
நான் கனிகாபுரம் வேசார்பாடியிலேருந்து வரேன்.
நானும் கன்னியாகுமரியில் தான் வாசம்.
இங்கே ஆல்பர்ட் தேட்டரில் mgr படம் போட்டிருக்காங்க. malaikallan படம் நல்லா தான் இருக்குது. ஸ்நாக்ஸு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது சாப்பிட்றதுக்கு
இந்த லீவுனால இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
எந்த ஸ்கூல்?
இவங்க வந்து ஜாகில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இவங்க செகண்ட் ஸ்டாண்டர்டு, இவங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு. இவங்க ஸ்கூல் ஆஃபர் பண்ணியிருக்காங்க, இந்த malaikallan படம், mgr படம் போய் பாருங்கன்னு. வந்து பார்த்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நல்ல இதுவும்
இது பசங்களோட வந்து பார்க்கும்போது பசங்க என்ஜாய்.
ஜாலியாக இருக்குது. அவங்களும் என்ஜாய் பண்ணி ஓல்டு படம் இல்லை, அந்த குதிரை இது இதெல்லாம் நல்லா இது ஓடின்னு இருக்குது. அதான் மலைகள் இருக்குது எல்லாம்.
இது mgr.
mgr ஒரு இது, அவர் பழைய ஆள் இல்லை, அவர் அதுவும் முன்னாள் முதல்வர்.
ஆமாம், இல்லை
நல்லா நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பேரவை அண்ட் சீரீஸ் சேனல் நல்லா இது பண்ணியிருக்காங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. நல்லா எல்லாருக்கும் வந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாம் குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது படம், இதுவும் நல்லா இது பண்ணியிருக்காங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. Thank you, thank you sir.
என் பேர் தாஸ் பிரகாஷ். என் பையன் பேர் சரண் சாய், பொண்ணு பேர் யுவஸ்ரீ, என் ஒய்ஃப் பேர் சுலோச்சனா. நாங்கள் நம்மாழ்வார்பேட்டை சுப்ராயன் 4வது தெருலேருந்து வரோம். ஜாகில் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் என் பொண்ணு 5வது படிக்குது, என் பையன் 4வது படிக்கிறான். ஸ்கூலில் வந்து malaikallan டிக்கெட் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி இதுமாரி பேபி ஆல்பர்ட் தேட்டரில் வந்து பார்க்க சொன்னாங்க. படம் வந்து பார்த்தோம், நல்லா இருக்குது படம்.
ஆல்ரெடி 1 o'clock ஆகும்.
இல்லை, malaikallan படம் தெரிஞ்ச உடனே எப்படி அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த படம்
இன்ட்ரெஸ்ட்டு பரவாயில்ல. நாங்கள் பழைய படம் நாங்கள் பார்ப்போம், தெரிஞ்சுக்கணும்.
தலைமுறை பசங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், பழைய ஃபேமிலி அதுக்காக தான், அதுக்காக தான், அதுக்காக தான் நாட்டுக்கு நல்லா செஞ்சாருன்னு தெரியாது.
அதுக்காக தான் நான் படத்தை கொண்டு அது ஏன்னா அவர் நாட்டுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாரு நமக்கு தெரியும், பசங்களுக்கு தெரியாது.
கரெக்டு தான்.
அவர் அந்த ஒரு இதுக்காக நாட்டுக்காக தியாகம் பண்ணவர், அவர் மக்களுக்காக வாழ்ந்தவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த
அவர் படத்தை வந்து பசங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த இது சிறப்பு.
தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே சார்.
எப்படி இருக்குங்க
நல்லா இருக்குது சார். அதெல்லாம் ஒன்று நல்லா இருக்கு.
mgr இந்த காலத்தில் இருக்கிற பசங்களுக்கு பழைய நடிகர்கள்லாம் யாரும் தெரியல. நம்ம அரசியலுக்கு வந்தவங்க, அரசியலுக்கு வரவங்க சினிமாவில் வந்து வந்தவங்கன்ற நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த சின்ன பசங்களுக்கு பழைய காலத்தில் நம்மளுடைய முன்னாள் அரசியலை பற்றியோ தெரியணும், நம்மளுடைய நடிகர்களை பற்றியோ தெரியல. அதை வந்து இந்த சேனல் கொண்டு வந்தது ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான விஷயமா நான் கருதுறேன். ஆனால் நல்லா நல்லா இருக்குது. இந்த இது இந்த இந்த ஃபார்முலா நல்லா இருக்குது. இங்கே இந்த சேனல் கொண்டு வந்தது பசங்களை நல்லா இப்போ பார்க்குறாங்க. இது இவங்களாம் யாருமா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்து. அது ஆமாம், mgr பானுமதி இவங்கெல்லாம் யாருன்னே இவங்களுக்கு தெரியாது.
mgr சொன்னீங்களா?
இப்போ இவங்க பார்க்கறதுனால வந்து அது தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்களாம் இந்த நடிகருங்க, இவங்க நம்ம அரசியலே வந்து சினிமால இருந்து தான் வந்தது அப்படின்னு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இந்த விஷயத்த. வேற ஒன்றும் நல்லா இருக்கு.